என்ன எல்லாரும் ஒண்ணு கூடி வந்திருக்கீங்க? உங்க முகமே சரியில்லை. என்ன மறுபடியும் பிரச்சனையா? அந்த துர்கா இன்னைக்கும் நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாளா என்ன?
ஆரம்பிக்க சொன்னதே நீங்க தானாமே. எதுவுமே தெரியாத மாதிரி எங்களை கேக்குறீங்க.
என்ன சொல்ற நீ?
ஜமீன் மாளிகையே இன்னைக்கு விழா கோலமா இருக்கு. என்ன விசேஷம்னு கேட்டா துர்கா என்னென்னமோ சொல்றா.
என்னென்னமோ சொல்றான்னா என்ன சொன்ன?
அண்ணா, ஜமீன்ல ஏதோ ஒரு ரகசிய பெட்டி ஒண்ணு இருக்காமே, அதை இன்னைக்கு பூஜையில வச்சு பெட்டியை திறந்து அதுல இருக்கிற ஓலைச்சுவடியை எடுத்து வாசிக்கணுமா?
என்னடா சொல்ற?
ஆமா, அதோட எல்லக்காளி கோவில் திருவிழா ஆரம்பிக்க போறதால காட்டுல பச்சை மரத்துல இருக்கிற ஆதி துர்காவும் அவளுக்கு காவலா இருக்கிற புறா கூடனும் இன்னைக்கு வேட்டைக்கு போற நாளாமே. அப்படி அவங்க வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஜமீனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் போவாங்களாம். அந்த பூஜையில தான் ஜமீன் ரகசிய பெட்டியவும் வச்சு அதுக்கும் பூஜை பண்ணணும்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கானே.
இவ்ளோ விஷயத்தையும் நீங்க யார்கிட்டங்க சொல்லிருக்கணும்? எங்க கிட்ட தானே சொல்லிருக்கணும். அந்த துர்காவாலதான் நீங்க நிம்மதி இழந்து தூக்கம் இழந்து அவளை எப்படி அழிக்கலான்னு வழி தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா வீட்ல நடக்க போற முக்கியமான பூஜை இது. அதுக்கான ஏற்பாட்டை எங்களை செய்ய சொல்லாம நம்ம ஜமீனியை பாட்டி படைக்கிற அவளை செய்ய சொல்லிருக்கீங்க. அதுவும் ஒரு ரகசிய பெட்டி இருக்கிற விஷயம் எங்க யாருக்குமே தெரியாது. ஏன் உங்க தம்பி ஜனாவுக்கே தெரியாது. ஆனா அந்த கதையெல்லாம் அவ எங்களுக்கு சொல்றா.
அகிலா, நான் சொல்றத கேளு.
நிறுத்துங்க. கேட்கறதுக்கே அவமானமா இருக்கு. உடம்பெல்லாம் கூசுது.
ஏய்,
தடி எடுத்தாதான் தண்டல்காரங்கிற மாதிரி அவளோட அதிகாரத்துக்கு நீங்களும் பயந்துட்டீங்களா? சொல்லுங்க.
பேசிட்டியா? பேசி முடிச்சிட்டியா? இப்ப நீ சொன்ன எந்த விஷயத்தையும் நான் அவகிட்ட சொல்லவே இல்ல.